வணக்கம் ஜோதிட நண்பர்களே. thulaam 2021 புத்தாண்டு பலன்கள். 2020ஆம் வருடம் இறுதிப் பகுதியில் வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த அமைப்பால் அனைத்து ராசிகளுக்குமே அனைத்து விஷயங்கள்லையுமே மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அதிலும் குறிப்பாக அசோப கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, ராகு, கேதுனுடைய பெயர்ச்சிகள் எல்லா ராசிகளுக்குமே கடந்த கால பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகளை கொண்டு வரும். அந்த வகையில் துலாம் ராசிக்கு கடந்த சில வருடங்களாகவே இருந்த பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது காரிய தடைகள் அவங்களுக்கு நிறையவே ஏற்பட்டது. எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க முயற்சி செஞ்சாலும் அதற்குண்டான பலன் அங்கே கிடைக்கிறதில்ல. அப்படி இல்லைன்னா விஷயங்கள் காரியங்கள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். எல்லா விஷயங்களையுமே வழக்கத்திற்கு மாறான தாமதங்கள், கை நழுவி போகக்கூடிய விஷயங்கள், ஒரு சில விஷயங்களை ரொம்பவுமே எதிர்பார்த்து கடைசி நேரத்தில் இல்லாமல் போனது, இப்படி சில பிரச்சனைகளை பார்த்து வந்திருப்பாங்க. தவிர துலாம் ராசிக்காரங்களுக்கு பெற்றோர்கள் வகையிலையும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நிறைய சங்கடங்களும் விரயங்களும் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக நிறைய பேர் சொத்துக்கள் ரீதியாக, அதுவும் பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக நிறைய சங்கடங்களையும் அலைச்சல்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. உடன்பிறப்புகள் வகையில் நிறையவே மனஸ்தாபங்களை கொடுத்திருக்கும். அதுலேயும் இளைய உடன்பிறப்புகள் வகையில் நிறையவே சங்கடங்கள் இருந்திருக்கும். மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் இவங்க மூலமாக நிறைய கஷ்டங்களையும் சங்கடங்களையும் பார்த்து வந்திருப்பீங்க. அதுலேயும் இளைய உடன்பிறப்புகள் மேலே வேண்டா வெறுப்பான விஷயங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். இஷ்டமே இல்லாமல் செய்ய வேண்டிய காரியங்கள் நிறையவே ஏற்பட்டிருக்கும். நிறைய பேர் தனிமை விரும்பிகளாக மாறியிருப்பாங்க. காரணமே இல்லை அப்படின்னாலும் கூட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தால் போதும், அமைதியாக இருக்கிறதுக்கு ஒரு இடம் கிடைச்சா போதும் அப்படிங்கிற மன நெருடல்கள் நிறைய பேருக்கு ஏற்பட்டிருக்கும். இஷ்டப்பட்டு இல்லாமல் கடமைக்காக வாழ வேண்டிய கட்டாயத்திற்கு நிறைய பேர் தள்ளப்பட்டிருப்பாங்க. இப்படி உணர்வு பூர்வமான விஷயங்கள் நிறைய பேர்த்திற்கு தாக்கத்தை அதிகம் ஏற்படுத்தி இருக்கும். தொழில் மற்றும் உத்தியோக விஷயங்களில் ஒரு மந்தத்தன்மை இருந்திருக்கும். அதை நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களுமே ஒரு ஸ்லோ ப்ராசஸ் தான் நடந்துகிட்ருக்கும். சிலருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொஞ்சம் அதிகம் ஏற்படுத்தி இருக்கும். குறிப்பாக வயதில் மூத்தவங்களுக்கு மருத்துவ விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாகவே இருந்திருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் கை கொடுத்திருக்கும், ஆனால் திருப்தி இருந்திருக்காது. நண்பர்கள், உறவினர்கள் பட்டும் படாமலும் செயல்பட்டு இருப்பாங்க. ஒரு நெருக்கமான உறவுகள், அந்யோன்யமான உறவுகள் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் பார்த்துருக்க முடியாது. பொதுவாக துலாம் ராசிக்கு கடந்த காலத்தில் வாழ்க்கை அப்படிங்கிறது கடமைக்காக மட்டும் அப்படின்னு சொல்லிடலாம்.
ஏன்னா ஒரு விதத்தில் உறவுகள் மற்றும் காரியங்களில் சில இழப்புகள், இன்னொரு புறம் வேற ஒரு விஷயங்களில் தேவையான அப்டேட்ஸ், இப்படி ஒரு சைடில் ஒரு சில நல்ல விஷயங்களையும் இன்னொரு சைடில் சில மோசமான விஷயங்களையும் பார்த்து வந்திருப்பாங்க. எதையுமே சரி அப்படின்னு சொல்ல முடியாது, எதையுமே தப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா விஷயங்களுமே ஒரு நியூட்ரலான அமைப்பிலேயே துலாம் ராசிக்கு இருந்து வந்தது. இருந்தாலும் இந்த 2020 துலாம் ராசிக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் சங்கடங்கள் இருந்து ஓரளவுக்கு விடுதலை கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஷயங்களுக்கும் காரியங்களுக்கும் சொல்யூஷன் கிடைக்கல அப்படின்னாலும் ஒரு சில விஷயங்களை அனுசரித்து போயிருப்பீங்க. நீங்களாகவே இது இப்படித்தான் அப்படின்னு செட் பண்ணி அமைதியாக இருந்திருப்பீங்க. பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தவங்க கொஞ்சம் அமைதியாக இருக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. தவிர உங்களுக்கு தேவையான விஷயங்களையும் உங்கள் முயற்சியின் அடிப்படையில் அதை சரி செஞ்சுருப்பீங்க. இப்படி சில நல்ல விஷயங்களும் வாய்ப்புகளும் இந்த 2020 நிறைய பேருக்கு அமைஞ்சிருக்கும். அந்த வகையில் இனி அடுத்து 2021 வருடத்தை பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்துல சனியும் குருவும் அமர்ந்து 8, 2ஆம் இடங்களில் ராகுவும் கேதுவும் அமர்ந்து செயல்பட போகுது. இந்த முறை குருவினுடைய அமைப்பு ரொம்பவுமே சிறப்பாக அமைந்திருக்கு. காரணம், குரு நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் சனியினுடைய சேர்க்கையினால் நீச்சபங்க ராஜயோக அமைப்பு கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த அமைப்பு யாருக்கு பிரயோஜனமாக இருக்குதோ இல்லையோ, துலாம் ராசிக்கு ரொம்பவுமே நல்ல விதத்தில் அமைஞ்சிருக்கு. காரணம், 4ஆம் இடத்துல குரு இருக்கிறது ரொம்பவுமே சிறப்பான விஷயம். இந்த அமைப்பு துலாம் ராசிக்கு அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. காரணம், 4ஆம் இடத்துல குரு வரும்பொழுது அது நீச்சஸ்தானம் பெற்றும், குருவுக்கு வலிமை இழந்துரும். அதனால தான் மேஜரான துலாம் ராசிக்காரங்களுக்கு சொத்து விஷயங்களில், படிப்பு விஷயங்களில், குழந்தைகள் விஷயங்கள் எப்பவுமே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த விஷயங்களில் இல்லை அப்படிங்கிற குறையை வைக்காது. அதே நேரத்தில் சாட்டிஸ்ஃபைடான விஷயங்களையும் அங்கே எதிர்பார்க்க முடியாது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, சொத்து ஒரு பக்கம் இருக்கும். இன்னும் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சொத்துக்களை உருவாக்குறதுக்கே ரொம்ப ரிஸ்க் எடுத்துகிட்டு இருப்பாங்க. குடும்பத்தில் இருக்கிற மற்றவங்களுடைய ராசியின் அடிப்படையிலும் அவங்க ஜாதக அடிப்படையிலும் தான் அந்த சொத்துக்களுடைய சேர்க்கை அவங்களுக்கு அமைந்து வரும். இப்படி குருவினுடைய பொசிஷன் சில சிக்கல்களை கொண்டுட்டு வரும். ஆனால் இந்த முறை அதற்கு வாய்ப்பு இல்லை. காரணம், குரு சனியுடைய சேர்க்கை இருக்கிறதுனால இந்த நீச்சஸ்தானம் வலிமை இழந்துருது. அதனால் இந்த 2021 நிறைய துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த சொத்துக்கள் வழியில், படிப்பு விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெற்றோர்கள் வகையில், பூர்வீக விஷயங்களில் நிறைய சிறப்பான விஷயங்களை பார்க்க முடியும். பொருளாதார ரீதியாக முன்னேற்றங்களை பார்க்க முடியும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவீங்க. முயற்சிகளில் பலிதம் இருக்கும். காரிய தடைகள், மந்தத்தன்மை இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு பின் ஒன்று அப்படியே மறைய ஆரம்பிக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் சிறப்பாக அமைந்து வரும். நண்பர்கள், உறவினர்களுடைய சமாச்சாரங்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருந்து வரும்.
சில பல விஷயங்களை சங்கடங்களை கொடுத்த உறவினர்கள் இனி தானாகவே விலக ஆரம்பிப்பாங்க. ஆகாத மனிதர்கள் எல்லாத்துக்கிட்டேயுமே ஒரு டிஸ்டன்ஸ் தானாகவே ஏற்பட்டுடும். யார்கிட்ட பழகணும் யார்கிட்ட பழகக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு செயல்பட ஆரம்பிப்பீங்க. கணவன் மனைவி உறவுகளில் சங்கடங்கள் குறையும். திருமண சமாச்சாரங்கள் மற்றும் புத்திரவாக்கிய சமாச்சாரங்கள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தைகள் சார்ந்த விஷயங்களை நிறையவே முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். புதிய புதிய விஷயங்கள், புதிய சிந்தனைகள் மாணவர்களுக்கு முழுமையாக கை கொடுக்கும். அடிஷனலான விஷயங்கள், பேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த 2021 முழுமையாக பூர்த்தி அடைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாணவர்களுக்கு எல்லா விதங்களையுமே சிறப்புகளை கொடுத்து வரும். தொழில் மற்றும் உத்தியோகத்தில் கொஞ்சம் மந்தத்தன்மை இருந்தாலும் புதிய வாய்ப்புகளுக்கும் நிறையவே இடம் இருக்குது. நிறைய பேருக்கு உத்தியோகத்தில் வேலையில் இடமாற்றங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வயதில் மூத்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் உடல்நல பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். தவிர இந்த வருடம் குருவினுடைய பார்வை 8, 10, 12 இடங்களில் இருப்பது ராசிக்கு காரிய அனுகூலத்தையும் சுகஸ்தானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய பேர் அமைதியை விரும்பி வருவாங்க, தனிமையை அதிகம் விரும்புவாங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்கும், சிந்தனைகள் அதிகரிக்கும், சுய மேம்பாடுகள் அதிகரிக்கும். தனக்கான விஷயங்கள், தனக்கான காரியங்கள், அவங்க அவங்களுக்கான முன்னேற்றத்திற்கு தேவையான விஷயங்கள் இது எல்லாத்தையும் சிறப்பாக செயல்பட்டு வருவாங்க. கடன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை தீர்ப்பதற்கும் அதிக முயற்சிகளை மேற்கொண்டு வருவீங்க. காதல் சமாச்சாரங்கள் சிறப்பாக இருக்கும். உறவுகளில் பிரிவினை பார்த்து வந்தவங்களுக்கு திரும்பவும் ஒன்று சேருவதற்கு இந்த 2021 வருடம் நல்லபடியாகவே இருந்து வரும். இப்படி துலாம் ராசிக்கு சிறப்பான விஷயங்கள் நிறையவே இருக்குது. ஆனால் நீங்கள் கவனத்தில் வச்சுக்க வேண்டியது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய அமைப்பு உங்களுக்கு இவ்வளோ சிறப்புகளை கொடுத்தாலும் இந்த குருவுக்கு இவ்வளோ பவர் கிடைக்கிறதுக்கு காரணம் சனியினுடைய சேர்க்கை, தவிர ராகுகேதுனுடைய ஸ்தான பலம். இப்படி அசுப கிரகங்களுடைய கூட்டணியில தான் குரு வலிமை பெற்று செயல்பட போகுது. அதனால் விஷயங்கள் காரியங்களில் சில கரடுமுரடான விஷயங்களையும் பார்த்து வருவீங்க. எடுத்த உடனேயே நல்ல விஷயங்களையும் இல்லைன்னா எடுத்தோம் கவுத்தோன்னு முடிக்கிற விஷயங்களையும் எதுவும் பார்க்க முடியாது. எல்லாத்துலேயுமே கொஞ்சம் ஸ்லோ டவுன் இருக்கும். ஆனால் இந்த அமைப்பு உங்களுக்கு காரிய அனுகூலத்தை கொடுக்கும். காரியங்களில் செயல்பாடுகளில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு நல்ல விஷயங்களுடைய சேர்க்கைகளை அதிகரிக்க செய்யும். ஸோ அதற்குண்டான பொறுமை, பக்குவம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. தவிர ராசியினுடைய அமைப்புப்படி அர்த்தாஷ்டம சனி காலமும் துலாம் ராசிக்கு ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த அமைப்பானதும் விஷயங்கள்லையும் காரியங்களையும் கொஞ்சம் மந்தத்தன்மையை கொடுத்து வரும். இருந்தாலும் இந்த குருவினுடைய சேர்க்கை உங்களோட நெகட்டிவ் போர்ஷன்ஸ் எல்லாத்தையுமே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உதவி வரும். அதனால் நார்மலான விஷயங்களில் சிறப்பான விஷயங்களை எதிர்பார்த்து வரலாம். அந்த வகையில் இந்த 2021 வருடம் துலாம் ராசிக்கு அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற சங்கடங்களை குறைத்து அமைதியான வாழ்க்கையை கொடுத்து வரும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.